ஸோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ தமிழ் பார்த்துருப்பீங்க. எனக்கு இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா வந்து ஆரம்பத்துல வந்து Priyanka மேல வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்றது ஆஹ் அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களுடைய அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க Manimegalai அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மூல காரணமே வந்து Manimegalai போட்ட அந்த ஒரு வீடியோ தான். ஸோ நாட்கள் ஆக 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 வந்து நிறைய பேர் வந்து வந்து சொல்லும் போது வந்து ஒரு கட்டத்துல வந்து ஒரு வேளை வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ, Priyanka வுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ அப்படின்னு ஒரு மனநிலை வந்து இருந்துச்சு. ஆனா நான் இன்னும் சில யூடியூபர்ஸ் பேசுனதை பார்த்தேன். குறிப்பா வந்து ரவீந்தர் சந்திரசேகர் பேசுனதை நான் பார்த்தேன். ஸோ என் மனசுல என்ன தோணுச்சோ அதுதான் அவர் பண்ணியிருந்தாரு, அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ பேசிக்கலி நான் வந்து ஒரு வீடியோ ஆடியோ கிளிப்பிங் கேட்டிருந்தேன், அதை என்னோட சேனல்லையும் போட்டிருந்தேன். ஸோ இது ஃபேக்கா ஒரிஜினலா அப்படின்னு தெரியல, நான் அதை பற்றி தான் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதுங்க அது ஃபேக்கா அப்படின்னு. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா அது ஃபேக்குன்னு நானும் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா வந்து அது எப்படி எடிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டா ரீல்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோ அங்கே இருக்கு, அந்த ஆடியோ கிளிப்பிங்ஸ் வந்து சேனல்ல இருக்கிறது நியாயம் இல்லை, இது வந்து உண்மையான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து என்னுடைய சேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இங்க நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா அது ஃபேக்குன்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய thanks. ஆஹ் இதுல வந்து சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வியூஸ்க்காக வந்து நான் போட்டிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. வியூஸ்க்காக போடுறது வந்து நான் இல்லைங்க. ஸோ நான் வந்து எல்லாமே வந்து சொந்த முயற்சியில் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து நான் வந்து என்னுடைய சேனல்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். தப்புன்னு தெரியும் போது நான் வந்து அதை வந்து சரி செய்யணும்னா நான் அந்த வீடியோ வந்து பர்டிகுலர்லி நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ யாரும் அந்த வீடியோவை என்னோட சேனல்ல பார்க்க முடியாது. அதாவது அந்த ஆடியோ கிளிப்பிங்கை, that is very wrong. தப்பான ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. இதே மாதிரி தான் வந்து ரவீந்தர் சாரும் சொல்லியிருப்பாரு. ஆஹ் இதுல வந்து கொஸ்டின், அதாவது கேள்வி என்னன்னா, ஆஹ் கொளுத்தி போட்ட Manimegalai வந்து இதுல என்ன மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயம் புரியலன்னா, இந்த ஆடியோ வந்து செம்ம வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால, ட்விட்டர்ல சரி, இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லயும் சரி, இந்த வீடியோ ஆடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அது வந்து Bigg Boss plus Cookuwithcomali, அதாவது Priyanka தாமரைக்கு பேசின பதிலையும் Manimegalai வந்து குக் வித் கோமாளியில பேசின விஷயங்களையும் வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு போட்டிருக்காங்க. ஆனா Manimegalai நினைச்சிருந்தா வந்து அவங்க கன் டெஃபினெட்லி வந்து இந்த ஆடியோ வந்து உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ட்வீட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அவங்க பண்ணல. ஸோ அப்போ யார் மேல தப்பு இருக்குன்னு யோசிக்க வைக்குது. ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து கோபத்துல வந்து ஒருத்தரை டிபேம் பண்ண ஆரம்பிச்சிட்ட பிறகு சரி இது கொளுத்தி போட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து கொளுத்தி போட்டுட்டு அவங்கள வந்து அவமானப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கட்டும். So that is very wrong அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் பேசுனதை கேட்ட வந்து என்னன்னா ஹர்ட்டிங்கான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே என்னோட விஷயம் வீடியோல பேசியிருப்பேன் வந்து அவங்க குடும்பத்தை பத்தி பேசுனதும் அவங்க பர்சனல் லைஃப்பை பத்தி பேசுறதும் வந்து ஒரு அநாகரிகமான செயல் அப்படிங்கறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொதுவா வந்து இந்த பிரச்சனை எப்படி இருக்கோ அந்த பிரச்சனை பத்தி தான் நம்ம பேசணுமே தவிர அவங்க குடும்பத்தை பத்தியோ இல்லை அவங்க சொந்த வாழ்க்கையை பத்தி பேசுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். முக்கியமா வந்து Manimegalai வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ப்ளே பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு எக்ஸ் ஆங்கர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பேர் யூஸ் பண்ணாம ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம அசியூம் பண்ணிக்கணும் இவங்க தான் அப்படின்னு. ஸோ இதுல ரவீந்தர் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா வந்து இது ஏன் வந்து நிறைய பேர் வந்து பேசுறாங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதாவது Priyanka கெயின்ஸா இருந்தாங்க இந்த மாதிரி ஒரு டாமினன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி பேசும்போது எல்லாருமே வந்து கொந்தளிச்சு வந்த காரணம் என்னன்னா, நம்ம பர்சனல் லைஃப்லயும் நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு பாதிப்பு ஒரு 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 பப்ளிக் கிட்ட கேட்கும் போதும் சரி, இல்லை மற்ற மற்ற யூடியூபர்ஸ் பேசும்போதும் சரி, அவங்க பண்ண விஷயம் என்னன்னா, அவங்க அவங்க பர்சனல் லைஃப்ல அவங்க கேரியர் லைஃப்ல அவங்க சந்தித்த விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு டாமினன்ஸான ஒரு கேரக்டர் பார்த்துருப்பாங்க. ஸோ அதோட பிரதிபலிப்பு தான் வந்து ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுல பெஸ்ட் பார்ட் என்னன்னா, ரெண்டு பக்கம் வந்து அவங்க யாரும் வந்து பேட்டி கொடுக்கல, ரெண்டு பேருக்கும் வந்து அவங்க வந்து எந்த கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல, எந்த ட்வீட்டும் வந்து இல்லை நாங்க பாத்துக்கிறோம் இது எங்களோட பர்சனல் விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசல. ஸோ இதுல என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு ஒருத்தரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க வாழ்க்கையை பத்தி பேசும்போது இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆஹ் ரொம்ப கேவலமா பேசுறது, ஜாஸ்மின் பத்தி பேசுறது, நானும் இதை வந்து ஒத்துக்கல. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் அந்த பிரச்சனை அன்னைக்கு நடந்த பிரச்சனையை பத்தி பேசுறது தான் பெட்டரே தவிர பாஸ்ட் லைஃபை பேசி பேசுறது வந்து எந்த விதத்திலையும் வந்து சரியில்லை, யாரும் அதுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது. இந்த பிரச்சனையை பத்தி பேசுறதா இருந்தா என்ன நடந்துச்சுங்கிறத வந்து சொல்லணும். இதுதான் ரவீந்திரன் சொல்லியிருப்பாரு, என்ன நடந்துச்சு ஓப்பனா சொல்லுங்க, அந்த ஏ டு Z வந்து என்ன நடந்துச்சுங்கிறத வந்து சொல்லணும். ஒரு பக்கம் வந்து கேட்டுட்டு மறுபக்கம் கேட்காம வந்து நம்ம தீர்ப்பு சொல்லக்கூடாது. ஆனா நம்ம as an audience, நம்ம as a fan வந்து நம்ம நம்மளுக்கு என்ன தோணும்னா, நம்மளுக்கு அந்த கொந்தளிப்பு வரும். ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அநீதி நடக்கு நடக்கு நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்மளுக்கு வந்து கோபம் வந்து பை டிஃபால்ட் வந்து வரும். ஸோ அடுத்த தரப்பை கேட்காம வந்து ஆஹ் ஒருவேளை வந்து இருக்கலாம். ஏன்னா ப்ரீவியஸ் பிக் பாஸ்ல வந்து Priyanka எப்படி நடந்துக்குவாங்க, அவங்க எப்படி பேசிக்குவாங்க, எப்படி பேசுவாங்க அப்படின்னு.
தெரிஞ்சனால நம்ம வந்து ஒருவேளை இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து அது மட்டும் இல்லை, நம்மளோட பர்சனல் லைஃப்பையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணனால நம்மளுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்ம வாழ்க்கையிலும் வந்து நம்ம வேலை இடத்துலையும் சரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் சரி, டாமினன்ஸான ஒரு விஷயம் ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அதோடைய அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் வந்து நம்மளும் பேசுறோம். சில பேர் வந்து பேசுவாங்க பப்ளிக் ஒப்பீனியன். ஆனா வந்து பேசும்போது வந்து அந்த விஷயத்தோட நியாயத்தை பத்தி தான் பேசணுமே தவிர ஆஹ் ஒரு சொந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. இதுல என்ன ஒரு காமெடியான விஷயம்னா, ஆச்சா போச்சா வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரியை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஏன் ஐடி இண்டஸ்ட்ரியில நடக்கலையான்னு, ஏன் ஐடியை தவிர வேற எந்த இண்டஸ்ட்ரியுமே இல்லையா, ஸோ சினிமால மட்டும் தான் நடக்குதா, மீடியால மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு பேசும்போது ஒரு கம்பேரிஷன்ஸ்க்காக ஐடி ஐடின்னு பேசுவாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ஆஹ் ஒரு விஷயம் வந்து சரியா நடக்குதா தப்பா நடக்குதுன்னு நம்ம ஐடி மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுதா, ஐடியை தவிர வேற எந்த துறையிலுமே நடக்கலையா? ஒரு ஒரு விஷயம், ஒரு டாமினண்டான ஒரு விஷயம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஒரு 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 சின்ன கிளஸ்டர், ஒரு கோஆபரேட் ஒரு வேர்ல்டா இருக்கட்டும் சரி, நான் கோஆபரேட் ஒரு ஃபேக்டரியா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலயும் வந்து சீனியாரிட்டி வந்து அங்க வந்து பேசும். நான் தான் சீனியருங்கிறது வந்து நான் ஏற்கனவே என்னோட வீடியோல சொல்லியிருப்பேன். நம்மளுக்கு தலகணம் ஈகோ அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஈகோ கிளேஷ் ஆகும். ஆஹ் நம்ம இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக், அப்புறம் நம்ம அந்த அந்த சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவோம்ல, அந்த விஷயத்துல வந்து நம்ம திறமைசாலியான ஒரு ஆளா இருப்போம். எல்லாரும் வந்து புதுசா வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம அதை எதிர்பார்க்க கூடாது. நம்மளுடைய முயற்சியால, நம்மளுடைய ஆஹ் தன்னம்பிக்கை, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்னால வந்து நம்ம முன்னுக்கு வரணுமே, சமமா இருக்கலாமே, இல்ல மேல போலாமே தவிர, ஓ நம்ம வந்து அவங்க நம்மள முடக்குறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம விலகி இருக்கிறதும் நல்லது, எதிர்த்து கேட்கறதும் நல்லது. ஆனா நம்ம அவங்கள வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்றதும், அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறதும், அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை பத்தி பேசுறதும் வந்து ஆஹ் சரியில்லை. ஸோ இதுல என்னன்னா, Manimegalai கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இதை சரி செஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க பேரை யூஸ் பண்ணாம பேசியிருந்தது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த ஆடியோ வந்து ஆஹ் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்க டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கோவம் வந்து ஆஹ் சத்ரு, கோவம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட சத்ரு. ஸோ நம்மளோட முன்னேற்றத்துக்கு வந்து கோவம் வந்து ரொம்ப பெரிய தடையா இருக்கும். கோவப்பட்டு சாதிச்சவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா சாதிச்சவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி அதே சமயம் வந்து ஆஹ் நிறைய விஷயம் இருக்கு. நம்ம வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், பர்சனல் லைஃப்லயும் சரி, வேலை இடத்துலயும் சரி. ஸோ நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மறக்கடிக்கிற மாதிரி ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு சீசன்லயும் சரி, ஆஹ் ஆஹ் இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை வந்திருக்கு. ஒருவேளை வந்து அவங்க தனியா கூட இதை வந்து இது பண்ணிருக்கலாம். ஸோ இதுல வந்து ரவீந்திர ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, ஒரு இஷ்யூ ஹைப்பர் கிரியேட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கும் வியூஸ் ஏற்றிக்கிட்டு அவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் ஏற்றிக்கிட்டு மற்றவங்களுக்கும் வந்து மற்றவங்க சேனல்ல பேசும்போது அவங்களுக்கும் வியூஸ் என்ன சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நான் தப்பான விஷயத்த வந்து இல்லை ஃபால்ஸான விஷயத்த வந்து பேசுறதா இல்லை. ஸோ எனக்கு வந்து நாளடைவில் வந்து நான் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு சைடும் நான் சப்போர்ட் பண்ணலை. ஸோ ஏன்னா நம்ம நேரடியாக பார்க்கல. அப்படி ஒரு வேளை நான் ஈவன் சொல்லியிருந்தேன் Priyanka வந்து டொமினண்டா இருக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. Manimegalai வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகுறதுக்கும் வந்து குட்ட குட்ட புண்ணிய கஷ்டம், ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பர்ஸ்ட் அவுட் ஆயிருப்போம். ஆனா நல்லா யோசிச்சு பார்க்கும்போது இந்த விஷயத்த வந்து வேற மாதிரி வந்து டீல் பண்ணிருக்கலாமோ, இல்லை பர்சனலா தனியா டீல் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. இல்ல இந்த பிரச்சனை வந்து முத்தி போகும்போது அந்த குடும்பத்தை பத்தி பேசும் போதோ ஒரு பர்சனல் லைஃப்பை பத்தி பேசும் போதோ அந்த இடத்துல வந்து Manimegalai தலையிட்டு இல்ல இந்த மாதிரி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிருந்தா அவங்களோட ஒரு சின்ன ஒரு டெக்காரம் வந்து மெயின்டைன் ஆயிருக்கும். ஸோ மற்றவங்களை அவமானப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுறது வந்து எந்த விதத்துலயும் வந்து சரியில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆஹ் எல்லாருக்குமே வந்து பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே நல்லா அமையணுங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப, நம்மளால எந்த விதமான உதவி செய்ய முடியாட்டியும் வந்து உபத்திரவம் செய்யக்கூடாது. அவங்க ஒருத்தர் ஒரு வாழ்க்கையும் சரி, ஒரு ஒருத்தருடைய வருமானத்தையும் சரி கெடுக்கக்கூடாது. ஒருவேளை வந்து ஆஹ் Priyanka வந்து இதை கடந்து போற சூழ்நிலை இருந்தாலும் ஒரு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் ஆஹ் வலிங்கிறது வந்து எல்லாருக்குமே பொது. நீங்க எந்த அளவுக்கு உங் நீங்க வந்து வலியை ஃபீல் பண்ணீங்களோ அதே அளவுக்கு தான் Priyanka வும் வந்து வலியை ஃபீல் பண்ணுவாங்க. போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாதுன்னு வந்து ஸ்டாண்டர்டா வந்து எல்லா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பழமொழின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல நம்ம போட்டி போட்டு முன்னுக்கு வரலாமே தவிர நம்மளுக்கு எந்த பொறாம குணம் இருக்கக்கூடாது. அப்படி பொறாம குணம் இருக்கிறவங்களா இருந்திருந்தா நீங்க கண்டிப்பா அந் அந்த ஷோக்கு வந்து அவங்க ஜட்ஜ் எங்கரா தான் வந்திருப்பாங்களே தவிர கான்டெஸ்ட் எல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் அவங்க பிக் பாஸ்ல வந்து பண்ணாங்க அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஓவரால் வந்து இது போலிங், அதாவது ஓட் முறையில வந்து அவங்க வந்து ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துலயும் வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா வந்து குக் வித் கோல கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து கண்டிப்பா ஜூரிஸ் வந்து வந்து ஜூரிஸ் கண்டிப்பா வந்து கரெக்டாக தான் ஜட்ஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஒராவது சீசன் ரெண்டாவது சீசன்ல அஞ்சு சீசனாக அவங்க ஜட்ஜ் பண்றாங்க. So they should know better அப்படின்னு தோணுது. ஸோ ஒருத்தருடைய வெற்றியை வந்து நம்ம தப்பா பேசுறது வந்து அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை வந்து புட் டவுன் பண்ற மாதிரி. அதுக்காக அவங்க செஞ்சது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரின்னு சொல்ல வரல. இந்த விஷயத்தை வந்து வேற மாதிரி டீல் பண்ணிருக்கலாமோ, இல்லை பிரச்சனை முத்தி போகும்போது வந்து ஆஹ் தடை பண்ணிருக்கலாம், இல்லை இடையில பூந்துட்டு இந்த மாதிரி பேசாதீங்க, அவங்க குடும்பத்தை பத்தி பேச வேண்டாம், இல்லை வந்து இந்த ஆடியோ வந்து பொய்யான ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருந்தாங்கன்னா வேற லெவலுக்கு போயிருக்காருக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. எண்ட் ஆஃப் the டே வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாங்க, இது வந்து கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். இன்னொரு வருஷம் ரெண்டு மாசத்துல பிக் பாஸ் வந்ததும் நம்ம பிக் பாஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிருவோம். பட் ஈவன் ரவீந்தர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எல்லாருமே சேர்ந்து கொண்டாடின ஒரு அந்த பொண்ணை வந்து ஒரு ஆங்கரை டக்குன்னு இப்படி கீழே இறக்கிக்கிட்டீங்கன்னு சொல்லும் போது வந்து we can relate that. நம்ம வாழ்க்கையிலேயே வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்னல, பத்து விஷயத்துல ஒன்பது விஷயம் நல்லது செஞ்சிருப்போம், அந்த ஒரு சின்ன விஷயத்தினால வந்து நம்மளை வந்து அப்படி கீழே தள்ளி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட். ஸோ ரெண்டு பேர் பக்கமும் சரி, ரெண்டு பேர் பக்கமும் நியாயமா இருந்தாலும் ரெண்டு பேரும் வெளியே வந்து பேசி ஆஹ் ஆஹ் அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யறது நல்லது. இல்லைன்னா வந்து கண்டிப்பா அதை மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இஃபெக்ட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஆஹ் எந்த சூழ்நிலை வந்து கோபத்துல எடுக்கிற முடிவு வந்து சரிப்படாது. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கோவம் வந்து சத்துருங்க. கோவத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்க, எதுவுமே சரியா இருக்கும், உருப்படாம தான் போகும். So again and again I'm telling that இந்த ஆடியோ வந்து ஸ்ப்ரெட் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு இது பொய்யான வதந்தி கலப்பாம, பொய்யான விஷயத்த பேசாம, ஒருவேளை Manimegalai ஒரு ட்வீட் போட்டோ இல்லை அவங்க இன்னொரு வீடியோ ஏதாவது பதிவேற்றம் செஞ்சு இந்த ஆடியோ பொய்யான வீடியோ எங்களோட விஷயத்த நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா டே பை டே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்டர்ஸ், நிறைய பேர் கூட இருந்தவங்க, அந்த செட்டில் இருந்தவங்களுக்கு தான் நிறைய விஷயம் தெரியும். அதுல நிறைய பேர் வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நிறைய அனுமானங்கள், இவங்க வெளியாயிருவாங்க, அடுத்து புகழ் வெளியாயிருவாரு, அடுத்து இவங்க வெளியாயிருவாங்க அப்படின்னு. ஸோ யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு, ஏதோ ஒரு டாக்ஸிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஷோ போயிட்டு இருக்கு, ஷோ முடிய போகுது. ஸோ டாக்ஸிக்குங்கிறத வந்து என்னன்னா we can relate, அதுல நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை வந்து மறந்துடும். இதே தான் நான் எந்த ரியாலிட்டி ஷோலையும் நம்ம வந்து பார்க்குற ஒரே விஷயம் இதுதான். பிக் பாஸ்ல பார்க்காத டாக்ஸிக் என்வாயர்மெண்ட் அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம். ஸோ இதே மாதிரி மீண்டு போயிட்டே இருப்போம். The very important thing வந்து யாரையும் வந்து அவமானப்படுத்த வேண்டாம், டிஃபேம் பண்ண வேண்டாம், அவங்களோட பர்சனல் லைஃபும் சரி அவங்க குடும்பத்தை பத்தியும் சரி பேச வேண்டாம். ஏன்னா வந்து Manimegalai பொறுத்த வரைக்கும் யாரும் Manimegalai அந்த விஷயத்தை பத்தி பேசவே இல்லை. சில பேர் வந்து ஜோக்ஸ் எடுத்துக்க முடியாது, ஆனா சில பேருக்கு வந்து ஜோக் பண்ண முடியும், சில பேர் வந்து ஜோக் எடுத்துக்க மாட்டாங்க, சில பேருக்கு ஜோக் செட் ஆகும். அது வந்து we understand Manimegalai probably வந்து ஹர்ட் ஆயிருக்கலாம், அதை நம்ம வந்து தப்புன்னு சொல்லவே முடியாது. ஆனா இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணிருக்கலாமோ அப்படிதான் தோணுது. ஸோ உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஏதாவது உங்களுக்கு தகவல் வந்துச்சுன்னா, ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா நான் உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். Thank you.